நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து எழுபத்தஞ்சு நாட்கள் ஆகின்றன. இந்த எழுபத்தஞ்சு நாட்களிலே எத்தனை கோப்புகளிலே கையெழுத்திட்டேன் என்று மரியாதைக்குரிய அக்கா வளர்மதி அவர்கள் அழகாக சொன்னார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோப்புகள். ஒரு முதலமைச்சர் கையெழுத்திட்டாவே அந்த திட்டம் நிறைவேறிடும். வெறும் கையெழுத்து இல்லை. இங்கே இருக்கின்ற பத்திரிகையாளருக்கு தெரியும், ஊடக நண்பர்களுக்கு தெரியும், படித்தவர்களுக்கு தெரியும். ஆகவே இன்றைக்கு ஒரு கோப்பு வருகிறது என்று சொன்னால் ஒரு அரசு திட்டமிட்டு அந்த கோப்பு அனுப்பி வைப்பார்கள் முதலமைச்சரிடத்திலே. முதலமைச்சருக்கு வந்தவுடன் அந்த கோப்பு கையெழுத்திட்டுடன் அது அரசு ஆணையாக மாறி திட்டமாக மாறி மக்களுக்கு போய் நன்மை சேரும். ஆகவே ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோப்புகளுக்கு கையெட்ட கையொப்பமிட்டு ஒரு கோப்பு கூட நிலுவையில் இல்லை. அந்த அளவுக்கு அரசு துரிதமாக வேகமாக மக்கள் சேவை செய்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. உங்களுடைய ஆட்சியில் என்ன செஞ்சீங்க? நல்லா சிந்திச்சு பாருங்க. பதினாலு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்களே, எந்த திட்டமாவது தமிழகத்துக்கு வந்ததா? மாநிலத்தினுடைய ஆட்சி, மத்தியிலையும் கூட்டணி ஆட்சியில் பங்கு பெற்றீங்க, பாரதிய ஜனதாவிலையும் நீங்கள் இடம் பெற்றீங்க, காங்கிரஸ் கட்சியிலும் இடம் பெற்றீங்க. பதினாண்டு ஆண்டும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சீங்களா? காவிரி நதி நீர் பிரச்சனை. இன்றைக்கு தமிழகத்திலே ஜீவ நதியாக இருப்பது காவிரி நதி நீர். இன்றைக்கு பதினாலு கனடி தான் வருது. நேற்றைய தினம் இன்றைக்கு நம்ம மேட்டூருக்கு வெறும் பதினாலு கனடி தண்ணி தான் வருது. எப்படி மக்களுக்கு குடிநீர் வழங்க முடியும்? லட்சக்கணக்கான கனடி வந்து இருந்த நிலை மாறி வெறும் பதினாலு கனடி தான் வருது. அதுக்கு யார் காரணம்? திமுக தான் காரணம். ரெண்டாயிரத்தி ஏழிலே நடுவர் மன்ற தீர்ப்பு வந்தது. அப்பொழுது திமுக ஆட்சி இங்க தமிழகத்தில், மத்தியில காங்கிரஸ் தலைமையில கூட்டணி மந்திரி சபையில திமுக இடம்பெற்றிருந்தது. அப்பவே அரசியல் வெளியிட சொன்னாங்க, அம்மா வெளியிடல. அம்மா வழக்கு போட்ட பிறகுதான் அரசியல் வெளியிட்டாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கல. நீங்க நினைச்சிருந்தா அமைச்சிருக்கலாம். காவிரி நதிநீர் முறைப்படுத்த குழு அமைக்கல. இரண்டையும் அமைச்சிருந்தா நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்றைக்கு விவசாயிகள் உள்ள அண்ணலுக்கும் இன்றைக்கு அவ்வளவு இவ்வளவு பிரச்சனைக்கும் ஆளாகி இருக்க மாட்டார்கள். மத்தியிலையும் ஆட்சி மாநிலத்தையும் ஆட்சி எதுவுமே செய்யல. பதவி வெறி, நாற்காலி ஆசை, அதுதான் அவர்கள் செய்தார்களே ஒழிய நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யல. காவிரி பற்றி சிந்திக்கல, காவிரி திட்டத்துக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல. மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மாவால் சட்ட போராட்டம் நடத்தி நமக்கு சாதகமான தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார்கள். மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் போடப்பட்ட அந்த சட்டம் தான் இன்றைக்கு நமக்கு கை கொடுக்கின்றது. இன்றைக்கு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க விட வேண்டும் என்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாதகமான தீர்ப்பை நிச்சயம் பெறுவோம். இவர்கள் நினைத்திருந்தால் அன்றைக்கே இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கும், நமக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது. ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் எதுவுமே செய்யல, ஆட்சியிலிருந்து வெளியேறின பிறகு கதை பேசுறாங்க.
இன்றைக்கு விவசாயிகள் உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. யாரால்? உங்களால். நீங்க ஆட்சியில் இருக்கும்போது நான் சொன்ன திட்டங்களை நிறைவேற்றப்பட்டிருந்தா இன்றைக்கு விவசாயிகள் அங்கே போய் போராட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருக்க மாட்டார்கள். தஞ்சை டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைத்திருக்கும், இந்த வறட்சி போயிருக்கும், விளைச்சல் மக்கள் பெற்றிருப்பார்கள் விவசாயிகள், அவருடைய வறுமை நீங்கி இருக்கும். அதுக்கெல்லாம் யார் காரணம்? திமுக தான் காரணம். அவர் முல்லை பெரியார் அணையில் அம்மா சட்ட போராட்டம் நடத்தி நூத்தி முப்பத்தி ஏழுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு உயர்த்தி மேலும் நூத்தி நாற்பத்தி ஏழுல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அம்மாவுடைய அரசு. பாலாறு பிரச்சனை எல்லாமே அம்மா சட்ட போராட்டத்தின் மூலமாக நமக்கு தேவையான உரிமையை பெற்று தந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. என்னப்பா செஞ்ச? ஒரு நாள் சொல்லு பார்க்கலாம். எதையுமே செய்யல. குடும்ப ஆட்சி, குடும்பத்தில் இருக்கவங்க தான் யார் வர முடியும். இப்போ அண்ணா திமுகவில் தான் யார் வேணாலும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், யார் வேணாலும் எம்பி ஆகலாம், யார் வேணாலும் அமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் முதலமைச்சராகலாம். அதுக்கு நானே உதாரணம். ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இவ்வளவு பெரிய மாநகரத்தில் முதலமைச்சராக பேசணும்னா சாதாரண காரியமா? அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. இன்னைக்கு திமுகவில் யாராவது வர முடியுமா? ஸ்டாலின் தான் அடுத்தது, இல்லைன்னா கனிமொழி. ஆக குடும்பத்தை சார்ந்துதான் வர முடியும். இன்றைக்கு மாநில அரசுக்கு சில அதிகாரம் இருக்குது, மத்திய அரசுக்கு சில அதிகாரம் இருக்குது. நம்முடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அத்தனை நடவடிக்கை எடுத்து வருகிறோம். நீட் தேர்வு இன்னைக்கு சொல்லுகிறார் ஸ்டாலின், நீட் தேர்வில் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று முதன் முதலாக நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதையுமே டெல்லி சென்று பாரத பிரதமரை சந்தித்து அதை வலியுறுத்தினேன், நேரிலே வலியுறுத்தினேன், மெமோரண்டம் கொடுத்தோம். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய மாணவர்கள் நீட் தேர்வு மூலமாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆகவே தமிழகத்திற்கு நீட் தேர்வு தேவையில்லை, ஆக நிதி விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன், வலியுறுத்தி சொன்னேன். மீண்டும் பாரத பிரதமரை சந்திக்கும் பொழுதும் அப்பொழுதும் சொன்னேன். ஆகவே நீட் தேர்வு தமிழகத்துக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று அவரிடத்திலே வலியுறுத்தி சொன்னேன். மத்திய சட்டத்துறை அமைச்சரை நேனும் நானும் சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் நேரிலே சென்று வலியுறுத்தினோம். அது மட்டுமல்லாமல் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரை தமிழக சட்டத்துறை அமைச்சர், தமிழக சுகாதாரத்துறை இருவரும் சேர்ந்து போய் பார்த்து தமிழகத்தில் இருந்து தமிழகத்திலே நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தோம். அதை தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். நீட் தேர்வு தமிழகத்திற்கு உகந்ததல்ல, அதற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருக்கின்றோம். அதை இன்றைக்கு மாநில அரசு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்குது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நிறைவேற்ற ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு கோப்பு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக இன்றைக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு அதில் ஒப்புதலை பெற்றுத்தர வேண்டும் என்று மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
எங்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே அரசு முழுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை விட என்னங்க வேணும்? அது அதையெல்லாம் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அம்மா வழியிலே இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்னென்ன திட்டங்கள் அம்மா விட்டு சென்றார்களோ அதையெல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அணிகளை பற்றி பேசினாங்க. இரண்டு அணியை பற்றி மரியாதைக்குரிய அக்கா வளர்மதி அவர்கள் பேசினாங்க. ஆகவே அந்த அணியினுடைய தலைவர் மதுரை விமான நிலையத்திலே நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அறிவிப்பை கொடுத்தார். எங்களுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் ஒன்று கூடி பேசி நாங்களும் நிபந்தனையற்ற ஆதரவு முறையிலே பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொன்னோம். அவர்களும் ஒரு குழுவை அமைத்தார்கள், நாங்களும் ஒரு குழுவை அமைத்தோம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்கள் கண்ட கனவு அம்மாவுடைய லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு இணைந்து செயல்படுவோம் என்று ஒரு அற்புதமான முடிவை எடுக்கலாம் என்று நினைத்தோம். அதை இடையிலே சில பேர் நிபந்தனை வைத்தார்கள், முட்டுக்கட்டை போட்டார்கள். அதை எங்களை பொறுத்த வரைக்கும் திறந்த மனதோடு இருக்கின்றோம். அணிகள் இரண்டும் இணைய வேண்டும், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் போய் சேர வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர்ந்து நிலைத்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஆட்சியும் கட்சியும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் ஒரு சிலருக்கு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு வந்தால் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு சில நிபந்தனைகளை விதித்து என்ற பொழுது எனக்கு முன்னாலே அவர்கள் அழகாக சொன்னார்கள். ஒன்று வழக்கிலே நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கின்றது, மற்றொரு தேர்தல் ஆணையத்திலே வழக்கு இருக்கின்றது. இரண்டும் இருக்கின்ற பொழுது எப்படி நிபந்தனையோடு பேச முடியும்? அதை பேசினால்தான் அந்த தீர்வு காண முடியும். அதை நாங்கள் தயார். எங்களுடைய அணியைச் சேர்ந்த மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் அணி இணைவதிலே எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. திறந்த மனதோடு நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே ஆட்சியும் கட்சியும் சிறப்பாக நடக்கும்.